அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி Mutton Chukka செய்யப்போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெஷர் குக்கரில் மட்டன் வந்து 1/2 கிலோ வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு, உப்பு மட்டனுக்கு தேவையான அளவு, மட்டன் முழுகிற அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு மட்டன் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். குக்கரில் இருந்து நம்மளுக்கு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனவும் ப்ரெஷர் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் வந்து நம்மளுக்கு 90% குக் ஆகி தண்ணியும் இருக்குது. அதே மாதிரி மட்டனும் வெந்து வந்துருச்சு. இதில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மட்டன் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெயானது 4 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா சுடனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 50 கிராம் அளவும் வரமிளகாய் 5 வரமிளகாய் கிள்ளி போட்டதை அதை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கி விடுறேன். இந்த சின்ன வெங்காயம் லைட்டாக நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரணும். சின்ன வெங்காயம் லைட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே கலந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுத்து நம்ம வச்சுருக்க இந்த மட்டன் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன் வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். எல்லா மட்டனும் இதோட சேர்த்துட்டு ஒரு தடவை வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டுருந்தா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் தண்ணி தெரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் மிளகாத்தூளானது 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் இதோடு சேர்த்துக்கிறேன். சோம்புத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு, சீரகத்தூள் 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் கலந்து விடலாம். இந்த எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தோம். லைட்டாக கொஞ்சம் வெந்து வரும்போது நம்ம வேக வச்சு அந்த மட்டன் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மட்டன் தண்ணிலேயே மீதி இருக்க அந்த மட்டனும் மசாலா நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து மட்டனில் வந்து தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சிருந்தோம். இது கொஞ்சம் வெந்து லைட்டாக வந்து சுண்டி வரட்டும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே மட்டன் வேகும்போது உப்பு சேர்த்துருந்தோம். மேற்கொண்டு இப்போ மசாலா சேர்த்ததுக்காக கொஞ்சோண்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். இடையில அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இடையில மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதை ஒரு தடவை ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு சிம்மில் வச்சுக்க வேண்டியதை அடுப்பேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரணும். சிம்மில் வச்சதுக்கப்புறம் கடைசியாக 1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிளகுத்தூளானது மசாலா எல்லாமே இதை உள்ளே போய் இறங்கி நமக்கு வரும்போது இந்த மட்டன் சுக்கா வந்து செம்ம சூப்பராக இருக்கும். பெப்பர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி எல்லாம் சுண்டி இதுலேருந்து லைட்டாக வந்து எண்ணெயே தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் ஆகட்டும். அவ்வளோதான். நம்ம செம்ம சூப்பராக வந்து மட்டன் மசாலா வந்து வெந்து நம்மளுக்கு எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்து மட்டன் சுக்கா வந்து ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது வேறு பிளேட்டுக்கு மாற்றும் போதே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாகவும் நமக்கு செம்மையாகவும் வந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான், எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான மட்டன் சுக்கா ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.